ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து மூன்றாம் பதிகத்தின் 11ஆம் பாசுரத்தில் தாழ் பரப்பி மண் தாவிய ஈசனை நீள்பொழில் குருகூர் சடகோபன் சொல் கேழில் ஆயிரத்து இப்பத்தும் வல்லவர் வாழ்வர் வாழ்வெய்தி ஞாலம் புகழவே என்று பாடுகிறார். அளப்பதற்காக தனது திருவடிகளை பரப்பி இந்த பூமியை அளந்து கொண்ட அந்த வாமனமூர்த்தியைப் போலவே அனைவரையும் தனது திருவடிகளின் கீழே வைத்துள்ள நிலையாலும் கானகம் வானரம் என அனைவருக்கும் முகம் காண்பித்து நிற்கும் நிலையாலும் உலகத்தையெல்லாம் தன் வசம் கொண்டுள்ள திருவேங்கடமுடையானை குறித்து இப்படி அனைத்து உலகங்களையும் அளந்த அந்த திருவடிகளுக்கு குடைப்பிடிப்பது போல நிழலாக வளர்ந்துள்ள உயர்ந்த சோலைகள் நிறைந்த ஆழ்வார் திருநகரிக்கு நிர்வாகரான நம்மாழ்வார் அருளி செய்த திருவாய்மொழி 1000 பாசுரங்களில் ஆத்மாவினுடைய சொரூபத்திற்கு ஏற்ற கைங்கரியத்தை வேண்டிடும் ஒப்பற்ற இந்த 10 பாசுரங்களை பொருளுணர்ந்து கற்க வல்லவர்கள் அந்த கைங்கரியத்தை பிரார்த்தித்ததோடு மட்டும் நின்று விடாமல் நம்மாழ்வாருடைய விருப்பமே தங்களின் விருப்பமாக கொண்டு அந்த கைங்கரிய செல்வத்தை பெற்று அதன் காரணமாக லக்ஷ்மணனைப் போல இந்த உலகம் முழுவதும் கொண்டாடும்படியாக வாழ்வார்கள் என்று இந்த பதிகத்தின் பலனாக அருளி செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.